எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். நம்ம அக்கௌண்ட் வந்துட்டு ரீசெண்டாக வாங்கியிருந்தோம்.
இந்த
அக்கௌண்ட் வாங்கினதுக்கப்புறம் எக்கச்சக்கமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதில் மர்மம் நடந்துட்டு இருக்குது. ஒரு அக்கௌண்ட் பார்க்குறப்ப ஒரு ஃபுல்லி டாப் போட அக்கௌண்ட் அது மட்டும் தான் இருக்கும். எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு பை பண்ணுறப்ப. இந்த அக்கௌண்ட்டில் உள்ள ஃப்ரெண்ட் லிஸ்ட்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கே அள்ளு விட்டுருச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. அக்கௌண்ட்டில் இருந்த ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் நான் முக்காசி பேர்த்த அழிச்சிட்டேன். கடைசியாக ஒரு 20 பேர்த்த மட்டும் வச்சிருந்தேன். ஒரு 20 பேர்த்துல கிட்டத்தட்ட 10 பேர்த்துக்கிட்ட பாஸ் கில்ல இருந்தானுங்க. அவங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நம்ம தலைவர் ஜிக்ஸ் தான் இன்னுமே பாஸ் கில்டு லீடராக இருக்காரு. ஐயோ இது நார்மலாக தானே இருக்கு, எங்கிட்டாச்சும் ஃப்ரெண்ட் லிஸ்ட் கொடுத்து வச்சிருப்பாங்க, அக்செப்ட் பண்ணிருப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலுமே அடுத்த ஒரு ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் பார்க்குறப்ப எனக்கே பார்த்தீங்கன்னா அள்ளு விட்டுருச்சு. யாருன்னு பார்த்தா நம்ம தலைவர் ஆண்குஸ் எப்போ இருக்காரு. ஸோ இவர் எப்பறம் இந்த அக்கௌண்ட்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியல. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நம்ம தலைவர் உண்மையான ஆண்குஸ் எப்போ தான் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 93வது லெவல் வச்சிருக்காரு. கிட்ட பார்க்குறப்ப என்ஜி ஹீட் ஸ்போர்ட்ஸ் சொல்லவே தேவையில்ல, நம்ம நான் ஸ்டாப் ப்ரோ தான். அப்படியே பார்த்தீங்கன்னா விபாஜை வச்சுட்டு தலைவருமே இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த அக்கௌண்ட்ல உள்ள ஃப்ரெண்ட் லிஸ்ட்லாம் நான் அழிச்சதுக்கு அப்புறமுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரீ ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அக்கௌண்ட்ல ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல அழிச்சதுக்கு அப்புறமும் எதுக்கிட்ட அவனுங்க ரீ ரெக்வஸ்ட் இந்த அக்கௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது எனக்கே சந்தேகமாக தான் இருந்துச்சு. அவங்க இன்வைட் பண்ணி பேச போனப்ப அவனுங்க எல்லாம் சொன்னது ஒரே விஷயம் தான், இந்த அக்கௌண்டோட பேரை சொல்லிட்டு ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணுங்க ப்ரோ, அக்செப்ட் பண்ணுங்க ப்ரோ தான் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா not light அப்படின்ற ஒரு கில்ல தான் இருந்துச்சு. இதுக்கு இந்த அக்கௌண்ட் முன்னாடி வச்சிருந்தவன் ஒரு யூடியூபர் இருப்பான்னு நினைக்கிறேன்.